Welcome to Sri Vinayaka real estate channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது ஐந்தரை ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஐந்து ஏக்கர் ஐம்பது சென்ட்டுங்க. பஞ்சாயத்து ரோடு பாயிண்டிலே அமைஞ்சிருக்குங்க. ரோடு பாயிண்ட்டு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட உங்களுக்கு ஒரு அறநூறு அடி வரலாங்க பஞ்சாயத்து ரோடு பாயிண்ட்டு. அதனால் பாதை பிரச்சனை எதுவும் கிடையாது. மற்றவங்க லேண்டில் போகணும் வரணும் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இல்லைங்க. அது மாதிரி மண் வளம் பார்த்திங்கனாக்கா கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவுக்கு வந்து செம்மண் சாயில் இருக்குங்க. மீதி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் பொன்னி மண் சாயிலில் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா வீடு எதுவும் இல்லைங்க, நம்ம தான் வீடு கட்டிக்கணும். மற்றபடி தனி கிணறு, Free EB service வசதியோடையே இருக்குது. போர்வெல் வசதியும் இருக்குங்க அதில். இதில் வந்து பார்த்திங்கனாக்கா நம்ம நீட்டாக ஒரு தோப்பு வேணாலும் அமைச்சிக்கலாம். தென்னந்தோப்பு கூட சூப்பராக அழகாக அமைச்சிக்கலாங்க. அது மாதிரி ஆப்போசிட்டு தோட்டத்துலலாம் பார்த்திங்கன்னா வீடு இருக்குங்க பாருங்கள். இதெல்லாம் வந்து ஆப்போசிட் தோட்டத்தில் அழகான வீடுகள், நல்லா பெரிய பெரிய பில்டிங்காக இருக்குது. அது மாதிரி இந்த லேண்டினுடைய மேற்கு பகுதியிலையும் வீடு இருக்குது. அதனால் பாதுகாப்புக்கு ஒன்றும் பிரச்சனை இருக்காது. ஏன்னா பக்கத்துலேயே வீடுகள் இருக்குது, குடியிருப்புகள் நிறைய இந்த பகுதியில் தான் அமைஞ்சிருக்குங்க. ஆனால் விலை விவரம் பார்த்தீங்கன்னாக்கா நான் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் ஒரு ஒரு வீடியோவும் மறக்காமல் டிஸ்கிரிப்ஷன் பார்த்துருங்க. நான் தெளிவாக கொடுத்துருப்பேன். ஏன்னா நிறைய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷன் பார்க்காம விலை என்ன, பாக்கி டீட்டெயில் டீட்டெயில்ஸ் தெரியல அப்படின்னு சொல்லி கால் பண்ணுறீங்க. அதனால் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன் பார்த்திங்கன்னா அழகாக தெளிவாக கொடுத்துருப்போம், பார்த்துருங்க. பார்த்துட்டு உங்களுக்கு விலை பிடிக்குது, உங்கள் பட்ஜெட்டுக்கு இந்த லேண்டு ஓகே அப்படின்னு தோணுச்சு அப்படின்னா நேரடியாக ஃபோன் பண்ணிவிட்டு டைரெக்டாக கிளம்பி சைட் விசிட்டிங் வந்துடுங்க. நேரடி ஓனர்கிட்டே இருக்குது. அது மாதிரி டோக்கன்லேயோ அக்ரிமெண்ட்லேயோ எதுவும் கிடையாது. டைரெக்டு ஓனர்கிட்ட இருக்குங்க. பார்த்துட்டு நல்ல முறையில் ஓனர்கிட்டே உட்கார்ந்து பேசி ரேட்டு நல்ல முறையில் ஃபைனல் பண்ணிக்கலாங்க. இது பாருங்கள், எல்லாமே செம்மண் சாயில் நீட்டாக இருக்குது பாருங்களா. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஜோடுகுழி, தீவட்டிப்பட்டி, தொப்பூர், அது மாதிரி பூசாரிப்பட்டி இந்த ஏரியாவிலாம் பார்த்திங்கன்னா அதிக அளவில் வந்து சாமந்தி பயிரிடுவாங்க. நாம் அது மாதிரி இந்த இதுலேயும் கூட நம்ம ஓரளவுக்கு சாமந்தி பயிர் செஞ்சாலும் சூப்பராக வரும் இந்த ஏரியாவில். அது மாதிரி காய்கறிகள் என்ன காய்கறி போட்டாலும் நல்ல விளைச்சல் சூப்பராக வருங்க. அதனால் போக்குவரத்துக்கு பிரச்சனை இருக்காது. ஏன்னா நேராக ஓமலூர் கொண்டு போயிடலாம், இல்லைன்னா சேலம் கொண்டு வந்துடலாம். ஏன்னா இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டத்தில் ஓமலூர் பக்கத்தில் தான் அமைஞ்சிருக்குங்க. சேலம் மாவட்டம் ஓமலூர்லேருந்து பெங்களூர் பைபாஸ் தீவட்டிப்பட்டி ஜோடுகுழி பக்கத்தில் அமைஞ்சிருக்கு. பைபாஸ்லேருந்து பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தொலைவு வரலாங்க. அந்த பாதை ஒன்று இருக்குது. இன்னொரு பாதை பார்த்திங்கன்னா நேராக வந்து உங்களுக்கு வந்து சேலம் ஏர்போர்ட் முன்னாடி காமலாபுரம், காமலாபுரத்தில் லெஃப்ட்டு திரும்பினா நேராக கார் வழி சின்ன திருப்பதி வழியாகவும் இந்த லேண்டுக்கு நீட்டாக வந்துடலாங்க. அதனால் பாதை வசதி ஒன்றும் பிரச்சனை இல்லை, போக்குவரத்துக்கு எந்த ப்ராப்ளம் இல்லை, அருமையாக இருக்கும். பாருங்கள், வீடியோ பார்த்துட்டு முழுமையாக பாருங்கள். அது மாதிரி வீடியோ முழுமையாக தெளிவாக பார்த்துருங்க. எந்த வீடியோ போட்டாலும் தெளிவாக பார்த்துட்டிங்கனாக்கா உங்களுக்கு டீட்டெயில்ஸு தெளிவாக கிடச்சிரும்.
அது மாதிரி இதனுடைய டீட்டெயில்ஸ் முழுவதும் நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் தெளிவாக கொடுக்குறேன், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வேறு ஏதாவது சந்தேகம் இருக்குது அப்படின்னா ஃபோன் பண்ணுங்கள். மற்றபடி இந்த ஏரியாவில் இப்போ ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டங்கும்போது நல்ல ரேட்டு போயிட்டுருக்கு. இது வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடு ரேட்டு கொடுத்துருப்பேன், பாருங்கள். அதான ஃபிக்ஸட் ரேட்டு கிடையாது, கொஞ்சம் நெகோஷியபுளாக இருக்குது. அதனால் நேரடியாக ஓனர்கிட்ட பேசி நல்லா ஃபைனல் பண்ணிக்கலாம். இது கொஞ்சம் லோ பட்ஜெட்லேயும் கொஞ்சம் ஓரளவுக்கு கிடைக்கும். இந்த ஏரியாவில் போகிற ரேட்டுக்கு இது கொஞ்சம் நார்மலான ரேட்டாகவும் இருக்கும், பாருங்கள். சில டைம் சைட் விசிட்டிங்கில் இருக்கும்போது ஃபோன் எடுக்க முடியாமல் போயிடலாம். இருந்தாலும் மறுபடியும் நான் கான்டாக்டில் வந்துடுவேன், பாருங்கள். அந்த தோட்டத்தில் உள்ள கிணறு தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. கிணறு வந்து தண்ணீர் அதிகம் யூஸ் பண்ணல, அதனால் அந்த கலரில் தெரியுது. ஆனால் வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ நம்ம வந்து தண்ணீர் யூஸ் பண்ணும்போது தண்ணீர் நல்லா தெளிவாக வந்துடும். அது இல்லாமல் போர் வசதியும் இருக்குது. இப்போ ஏன்னா மழை பெய்துட்டுருக்கனால யூஸ் பண்ணல. ஓகே, அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.